pudukottai தேர்தல் விதிமுறைகளை பின்பற்றி உரிய நிபந்தனைகளோடு இரவு 1 மணி வரைக்கும் நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு அனுமதி வழங்க கோரி தமிழக நாட்டுப்புற மேடை கலைஞர்கள் சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் மனு கொடுத்தனர். pudukottai மாவட்டத்தில் சுமார் 1000க்கும் மேற்பட்ட கலைஞர்கள் கலைத்தொழில் மட்டும் நம்பி வாழ்ந்து வருகின்றனர். இந்த கலைஞர்களுக்கு மார்ச், ஏப்ரல், மே மாதங்களில் மட்டும்தான் அதிகப்படியான கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகிறது. இந்நிலையில் தற்பொழுது தமிழக சட்டமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டதை அடுத்து பல்வேறு கலை நிகழ்ச்சிகள், திருவிழாக்கள் உள்ளிட்டவை நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு தேர்தல் நடத்தை விதிமுறைகளை பின்பற்றி நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இதில் கோவில் திருவிழாக்களில் நடைபெறும் கலை நிகழ்ச்சிகளுக்கு இரவு 7 மணி முதல் 10 மணி வரை மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதனால் கலை நிகழ்ச்சி செய்யும் கலைஞர்களுக்கு முழுமையாக கலை நிகழ்ச்சிகள் செய்யப்படாமல் பாதியில் நிறுத்தும் சூழல் ஏற்பட்டுள்ளது. மேலும் பல கலை நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்பட்டு வருவதால் வாழ்வாதாரம் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகியது என்றும், எனவே மாவட்ட நிர்வாகம் தேர்தல் நடத்தை விதிமுறைகளை பின்பற்றி கலை நிகழ்ச்சிகள் இரவு 1 மணி வரை நடத்துவதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என தமிழக நாட்டுப்புற மேடை கலைஞர்கள் சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அலுவலர் உமா மகேஸ்வரியிடம் மனு கொடுத்தனர்.
தமிழகத்திலே நடைபெற இருக்கிற சட்டமன்ற தேர்தலை ஒட்டி அதனுடைய தேர்தல் நடத்தை விதிமுறைகளால் இன்றைக்கு கலைஞர்கள் நாங்கள் எல்லோரும் வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறோம். திருவிழா காலங்களில் தான் இந்த தேர்தலெல்லாம் வருது. இந்த மார்ச், ஏப்ரல், மே இந்த 3 மாதங்களில் தான் எங்களுக்கு அதிகமான திருவிழாக்கள் இருக்கும், அதிகமான கச்சேரிகள், அதிகமான நிகழ்ச்சிகள் எங்களுக்கு எல்லாருக்குமே இருக்கும். இந்த நேரத்தில் இந்த தேர்தல் விதிமுறைகள் வந்து அந்த 7 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் நிகழ்ச்சி நடத்தணும், 10 மணியை தாண்டி நிகழ்ச்சி நடத்தக்கூடாதுன்னு அந்த விதிமுறை சொல்லுது. ஆனால் இப்போ எங்கள் நிலைமை என்னென்னா, அது கூட ஒரு சில இடங்களில் நடக்க முடியலை, 7 to 10 கூட நடத்த முடியல. அது கூட இப்போ எங்களுக்கு கால நீட்டிப்பு தேவைப்படுது. நாங்கள் 2018 கஜா புயலால் பாதிக்கப்பட்டோம். 2019 நாடாளுமன்ற தேர்தலால் நிகழ்ச்சிகளுக்கு போக முடியல. அடுத்து 2020 உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கொரோனா 100% பாதிக்கப்பட்டோம். இப்போ 2021 சட்டமன்ற தேர்தல். இப்படி நாங்கள் தொடர்ந்து கலைஞர்களாகிய நாங்கள் எல்லா வகையிலையும் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களை யாருமே பார்க்குறதில்ல, கேட்குறதில்ல. காவல்துறை வந்து சரியாக 10 மணிக்கு வந்துன்னு அவங்களே ஆம்பிளிஃபயர் ஆஃப் பண்ணிடுறாங்க. எனவே எங்களுக்கு காலர் நீட்டிப்பு வேணும். காலர் நீட்டிப்பு இரவு 1 மணி வரைக்கும் நாங்கள் பாட்டு கச்சேரி நிகழ்ச்சிகள் எல்லா நிகழ்ச்சிகளையும் நாங்கள் நடத்துகிறோம் அப்படின்னு நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் pudukottai மாவட்ட ஆட்சியர் அவர்கள்ட்ட நாங்கள் மனு கொடுக்குறோம். நாங்கள் எல்லாம் வந்துருக்கிறோம். எல்லா சங்கத்தில் உள்ளவங்களும் இங்கே நிற்கிறோம். நாங்கள் எல்லாரும்.